இல்ல
இதுல வந்து திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, bjp க்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு.
சொல்லுங்க.
திமுக தன்னுடைய பொலிட்டிக்கல் கெயினுக்கு அதிமுகவை பலவீனப்படுத்துற ஒன்றுக்கு முயற்சிக்கு bjp யை பயன்படுத்தி கொள்ளுது. தமிழ்நாடு bjp தலைவர் கலைஞர் சமாதிக்கு போனது கடுமையாக விமர்சிச்சுட்டு இருந்தவங்க அங்க போனது இதுல ஒரு சர்க்கிள் அப்படின்ற ஒரு பார்வையை சுமந்த் முன்வைக்கிறார்.
இல்லைங்க,
அப்படித்தானா?
இல்ல இல்ல இன்னைக்கு இன்னைக்கு தான் சுமந்த் சார் அவர்களுடைய க முகத்துல வந்து கடுகடுப்பை பார்த்தேன். அவருடைய கிளியர் அட்மிஷனை கொடுத்தாரு, கன்ஃபஸ்
ஆமா சார், எல்லாமே
கருத்தை பாருங்க சார்,
பண்ணிக்கிட்டாரு.
சிரிச்சு அவரே
ரைட்டு, அவ்வளவுதான்.
கடுகடுப்பெல்லாம் ஏன் சார் பாக்குறீங்க?
இனி பே
கடுகடுப்பே இல்லைங்க, நான் சிரிச்சிட்டே இருக்கேங்க.
சார் ஜோதி சொல்லாதீங்க சார்.
நான்
கருத்தை பாருங்க
அதனால
சிரிச்சிட்டு இருக்கேங்க.
சார்.
சார்.
இல்ல இல்ல அதனால இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன் சார். குணா சார், ஒரு ட்ரையாங்கிள் ஃபைட் போயிட்டு இருக்கு சார்.
ஆ, இன்னைக்கு தான் சிரிச்சிட்டு இருக்கேன்.
ஒரு முக்கோண வடிவிலான மோதல் தமிழகத்துல போயிட்டு இருக்கு.
ஆ ஆ.
இப்ப எங்களை பொறுத்தவரையில எடப்பாடியார் துரோகி, மு க ஸ்டாலின் அவர்கள் எதிரி, இது எங்களுடைய கருத்து. ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில எடப்பாடியார் எதிரி, bjp எதிரி அப்படிங்கிறது அவருடைய கருத்து. அது மாதிரி எடப்பாடியாரை பொறுத்தவரையில bjp எதிரி, திமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஃபைட் போயிட்டு இருக்குங்க. இப்ப எங்களை பொறுத்தவரையில ஒரே நேரத்துல ரெண்டு குதிரையில சவாரி செய்ய முடியாது, ஒரு குதிரையில தான் சவாரி செய்ய முடியும். ஒரு நல்ல படைத்தலைவன் அந்த பக்குவம் பெற்றிருப்பான்.
எந்த குதிரையும் உங்களை ஏத்த மாட்டேங்குது சார். குதிரை ஏத்திட்டு போறதுக்கு சமா பொதி சுமக்க மாட்டோம்னு தம்பிதுரை ஒரு முறை சொன்னார், ஏர்போர்ட்ல பேட்டியில சொன்னார், நாங்க என்ன பாவமா செஞ்சோம் பொதி சுமக்கிறதுக்குன்னு.
இல்ல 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 நான் அதுக்கு தான் சொன்னேன். இல்ல சார் குணா சார், இல்ல நான் சொல்லிடுறேன் குணா சார்.
பின்னாடி அவரே போய் கூட்டணியில சேர்ந்தாங்க, அது வேற விஷயம்.
இல்ல இல்ல சார் குணா சார், அதாவது இல்லைங்க, இல்ல இல்ல
சுமப்பதற்கு தயாரா இல்ல குதிரை, யாரும் தயாரா இல்ல. நீங்க இருக்கிறதாவும் அந்த ஆப்ஷனை வந்து நீங்க ரிஜெக்ட் பண்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை bjp கொடுக்குதா?
இல்ல சார் குணா சார், கொஞ்சம் பொறுமையா மற்றவங்களுக்கு மாதிரி நீங்க கதவை திறந்து வச்சது ஜன்னலை திறந்து வச்சதுன்னா சொன்னீங்க. காற்று வருவதற்காக தான் திறந்து வச்சோம், தென்றல் வருவதற்காக தான் திறந்து வச்சோம், திருட்டு போய் வர்றதுக்காண்டி இல்லை. அதனால நீங்க புரிஞ்சுக்கங்க.
என்ன சார் இது?
அதனால தயவு செய்து தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இருந்த ஒரு போர் மேகங்கள் அகன்று இன்னைக்கு ஒரு கார்காலம் மாதிரி கூடியிருக்கு. நீங்களே இப்ப என்ஜாய் பண்றீங்க. இந்த நேயர்கள் இந்த நிகழ்ச்சியை உண்மையிலே என்ஜாய் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அப்ப இதுதான் தமிழ்நாட்டுக்கு உகந்த மனோநிலை, இதுதான் தமிழ்நாட்டுக்கு ஏற்ற சீதோசன நிலை, சூழ்நிலை அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்வார்கள். நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, எடப்பாடியார் வந்து ஏற்கனவே சின்னம்மா சசிகலா அவர்களால் நம்பிக்கை துரோகி என்று பாராட்டப்பட்டவர். அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களால் நம்பிக்கை துரோகி என்று பாராட்டப்பட்டவர். மூத்த தலைவர் ஓபிஎஸ் அவர்களால் நம்பிக்கை துரோகி என்று பாராட்டப்பட்டவர். இப்போதைக்கு பாஜகவாலும் நம்பிக்கை துரோகி என்று பாராட்டப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். அதனால போர்க்களத்துல எதிரிக்கு மரியாதை உண்டுங்க, துரோகிக்கு ஒருபோதும் மரியாதை கிடையாது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உங்களை சுற்றி நடக்கும் எல்லா செய்திகளையும் நொடிக்கு நொடி அறிந்து கொள்ள sun news வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.